ETamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் மரியாதைக்குரிய மதிவாணன் சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் இப்போ அவர் வெளியே வந்து பிரச்சாரம் செய்வதே ஒரு அரிதிலும் அரிது என்ற ஒரு விமர்சனம் இருக்கு. இப்போ இன்னைக்கு வந்து சேலத்துல தன்னுடைய நிர்வாக நிர்வாகிகளுடைய மீட்டிங்ல சில விஷயங்கள் கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தி ரெண்டு நிமிடங்கள் பேசினாரு. ஸோ முழுசா உள்வாங்கியிருப்பீங்க. உங்கள் மீதும் உங்க கூட்டணி கட்சிகள் மீதும் தொடர்ந்து விமர்சனங்களை தொடுத்துக்கிட்டே இருந்தாரு. ஸோ எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இப்போ எங்க மேல குறை சொல்றது அப்படின்னா என்ன மாதிரியான குறை சொல்றாருன்னு நம்ம முதல்ல பார்க்கணும்ல.
ம்
அதில் எந்த குறைகள்னு சொல்லி நீங்கள் குறிப்பிட்டு கேட்டீங்கன்னா அந்த குறை பற்றி நான் பேச தயாராக இருக்கேன்.
ம் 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 இப்போ குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா, இப்போ கூட்டணி, உங்க கூட்டணியை சொல்றாரு ஃபர்ஸ்ட், செல்ஃப் எடுக்காத கூட்டணி அப்படின்ற மாதிரி சொல்றாரு. பொருந்தா கூட்டணி காங்கிரஸ். இப்போ உதாரணமா அதை வந்து மென்ஷன் பண்றது காங்கிரஸ் கூட்டணி தான் அவர் வந்து சொல்றாரு அப்படிங்கிற ஒரு விமர்சனம் உங்கள் மீது வைக்கப்படுது.
இல்லை, நீங்கள் கூட்டணி, பொருந்தா கூட்டணி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பேசுறதுக்கு ஒரு மாதிரியாக தெரியும், அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக கூட உங்களுக்கு தெரியலாம். ஆனால் கலை யதார்த்தம் அப்படின்னு சொன்னால் எங்களுடைய கூட்டணின்றது வந்து கொள்கை சார்ந்த ஒரு கூட்டணி, ஒரு தேர்தலுக்காக உருவாக்கப்பட்ட கூட்டணி இல்லை. இந்த கூட்டணி வந்து ஒரு மக்கள் நலன் சார்ந்து காவேரி பிரச்சனைக்காக உருவாக்கப்பட்ட கூட்டணி. ரெண்டாயிரத்தி பதினேழுல உருவாக்கப்பட்ட இந்த கூட்டணி இன்றைக்கு வரைக்கும் தொடர்ச்சியாக பதினாலு தேர்தலை சந்தித்து தொடர் வெற்றியை, நூறு சதவீத வெற்றியை கொடுக்குறாங்க மக்கள். அப்படின்னா இது எப்படி ஒரு பொருந்தா கூட்டணியாக இருக்கும்? அப்போ பொருந்தா கூட்டணினா கொள்கையிலேயோ சித்தாந்தத்திலேயோ எங்களுக்குள்ள என்ன மாறுபாடு இருக்கு? இப்போ எங்க கொள்கைக்கும் காங்கிரஸ் கொள்கைக்கும் எங்கேயாவது வித்தியாசம் இருக்கா?
ம்.
இல்லை எங்க கொள்கைக்கும் கம்யூனிஸ்ட் கொள்கைக்கும் எங்கேயாவது வித்தியாசம் இருக்கா?
ம்.
எங்க கொள்கைக்கெல்லாம் விசிகாக
ஈழத்தமிழர் ஈழத்தமிழர்ல உங்களுக்கும் காங்கிரஸுக்கும் ஒரே நிலைப்பாடா?
இல்லை. நீங்க ஈழத்தமிழர் பிரச்சனைக்கு எங்களுக்கும் ஒன்னா அப்படின்னா நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பற்றி பேசுகிறேன், நீங்கள் கொஞ்சம் ரிவைண்ட் பண்ணி பேசணும். அப்போ ரீவைண்ட் பண்ணி பேசினா எல்லாத்தையுமே நான் ரிவைண்ட் பண்ணி பேசணும். அப்போ நிச்சயமாக இது இந்த விவாதம் வேற ஒரு கட்டத்துக்கு போகும்.
ம்.
நான் பேசுறது இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நோக்கி பேசிட்டு இருக்கேன், அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
ம்.
இப்போ அவர் சொல்றாரு பொருந்தா கூட்டணி அப்படின்னு சொல்றதுக்காக நீங்க அப்படி சொல்றீங்கன்னு வச்சுக்கலாம்.
சரி, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு நீங்களே இந்த இருபத்தாறுலேயே கேட்குறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கருத்து கருத்தின்படி மாநில பட்டியல் கொண்டு வரணும், கல் கல்வி கல்வியை வந்து கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு அப்படிங்கிறது உங்களோட கொள்கை. ராகுல் காந்தி நாளைக்கு வந்து பிரகடனப்படுத்துவாரா மாநில கொள்கை தான் வரணும் அப்படின்னு சொல்லி?
நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுடைய அறிக்கையை தயவு செஞ்சு எடுத்து பாருங்க.
எங்க எங்க இருக்கு?
நான் தரேன்.
கன்கரண்ட் லிஸ்ட்ல இருந்து மாநில லிஸ்ட்ல கொண்டு வரப்படும் என்று காங்கிரஸ் வாக்குறுதி கொடுத்திருக்கிறதா?
மாநில ஒரு நிமிஷம், மாநில அரசு விரும்புகிற பட்சத்துல அதுல தெளிவா சொல்லியிருக்காங்க, நீட் கியூட் மாதிரியான தேர்வுகள் வந்து அவர்கள் அவர்களிடமே ஒப்படைக்கப்படும்ன்றது.
ம். நீங்கள் சொல்லக்கூடியது அம்சங்களை சொல்றீங்க, நான் அந்த பட்டியலை கேட்கிறேன்.
வர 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 எங்க பட்டியல்லையே எங்கெங்கெல்லாம் பிரச்சனை இருக்குன்றது தான் அந்த நீட் கியூட் தேர்வே.
நீங்கள் பொதுவாக இங்கே கல்வின்றது பிரச்சனையே மொத்தமாக பிரச்சனை கிடையாது.
ம்.
தகுதி தேர்வு தான் இங்கே பிரச்சனை. நாங்கள் அதை பிரித்து பேசுகிறோம், நீங்கள் மொத்தமாக பேசுகிறீங்க. ஸோ நாங்கள் பிரித்து ஒவ்வொன்றத்தையும் பார்க்க தயாராக இருக்கிறோம்.
ம்.
அது நடிகருக்கு அந்த
ஓ! அந்த நீட்ட கொண்டு வந்தது காங்கிரஸ். அந்த காங்கிரஸே பிறகு மீண்டும் நாங்க வந்து அ மாநில வாரியாக அந்தந்த மாநிலங்களுக்கு நாங்க வந்து அதிகாரம் குடுத்துருவோம் அப்படின்னு சொல்றதா?
இல்லை சார், இந்த நாட்டை இல்லை, நீங்கள் சொல்கிறது வந்து இப்போ நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் இந்த நாடு ஒரு மாதிரியா இருந்திருக்கும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் அதே மாதிரி இருந்தால் ஒத்துப்பீங்களா?
ம்.
ஒரு காலகட்டங்களில் கரண்ட் இல்லாமல் இருந்திருப்போம், இன்னைக்கு கரண்ட் இல்லாமல் இருக்கும்போது ஒத்துப்பீங்களா? அப்போ காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுறதுன்றதான விஷயங்கள்.
ம்.
அந்த மாற்றத்தை ஏற்றுக்கும் போது ஏன் உங்களால் ஏற்றுக்க முடியல?
ம். எப்படி சார் மக்கள் முற்றிலுமா புறக்கணிச்சு பத்து வருஷமா வந்து எதிர்க்கட்சிங்கிற அந்தஸ்து கூட இல்லாத நிலைமையில ஆட்- ஆக்குன பிறகு இந்த ஞானோதயம் பிறந்திருக்கு இல்லையா?
இல்லை, எனக்கு புரியல. இவன் எதிர்கட்சினா என்ன எந்த மீனிங்ல சொல்கிறீங்க?
காங்கிரஸ சொல்றேன்.
காங்கிரஸ் எதிர்கட்சியா இல்லாமல் ஆக்கினா நீங்கள் காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசினா அது கரெக்டாக இருக்குன்னு பதில் சொல்லுவார்.
ம். இல்ல காங்கிரசுடைய செய்தி தொடர்பாளராக திரு மதிமாறன் அவர்கள் உருவெடுத்து அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு.
எங்களை இல்லை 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 நான் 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 என்ன சொல்றேன்னா, நீங்க உங்களுடைய கேள்விக்கு நான் பதில் சொல்லணும்.
ம். சரி.
ஆனா காங்கிரஸ் கட்சி கேள்விக்குன்னா அது காங்கிரஸ்காரன் தான் பதில் சொல்லணும், Madhivanan சொல்ல முடியாது அதுக்கு.
Okay, okay. Okay, okay, okay.
So என்னுடைய கேள்விக்கு நான் பதில் சொல்ல தயாரா இருக்கேன் அப்படின்ற போது காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றம் வரும்போது அதை நாங்கள் ஏற்றுக்க தயாரா இருக்கோம், காங்கிரஸ் அதை ஏற்றுக்க தயாரா இருக்குன்றது தான் என்னோட கருத்து.
Okay, okay. ம். ம். ம்ஹ்ம்.
பட் நடிகர் பேசும்போது என்ன சொல்றாருன்னா அபத்தமா பேசுறாருன்றது தான் என்னோட குற்றச்சாட்டு.
ம்ஹ்ம். ஓ! நடிகர்ன்னு தான் அவர குறிப்பிடுறீங்க. அவரு வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஆயிட்டாரு. நீங்க அவர ரெகக்னைஸ் பண்ணலையா ஒரு தலைவரா?
என்ன அரசியல் கட்சி?
ம். தமிழக வெற்றி கழகம்ங்கிற ஒரு கட்சி. அது ஒரு பெரிய கட்சின்றாரு. போற இடத்துலலாம் மக்கள் கூட கூடுது.
அதாவதுங்க, இல்லை இல்லை ஒரு நிமிஷம். இந்த கூட்டம் சேர்த்தவங்கெல்லாம் ஓட்டா மாறாதுன்றது பழைய வசனங்க, நான் சொல்ல வேண்டாம்.
ம்.
தொண்ணூற்றி ஆறுலேயே அதெல்லாம் வசனங்கள்லாம் பேசப்பட்ட வசனங்கள் தான், புது வசனங்கள்லாம் கிடையாது.
ம். ம்.
ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நடிகர் நடிகர் தான், இன்னும் தேர்தலை சந்திக்கல. இவரோட பெரிய நடிகர்களாக இருந்து கட்சி ஆரம்பித்து தேர்தலையே சந்திக்காம போன நடிகரும் இருக்காங்க, தேர்தலை சந்தித்து காணாம போன நடிகர்களும் இருக்காங்க. உலகமே பார்த்து வியந்த நடிகர் வெறும் ஐயாயிரத்தி ஐநூறு ஓட்டு வாங்கினதையும் பார்த்துருக்காங்க இந்த மக்கள்.
ம்.
ஆனால் இதுல எந்த கேட்டகரியில் அந்த நடிகர் வர்றாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் அந்த நடிகரை வந்து கட்சி தலைவராக ஏற்றுக்கிறேன் தான் என்னுடைய கருத்து. அதனால அவரை நடிகராக தான் பார்க்க மக்கள் கூட்டம் வராங்க. எத்தனை மேடையில கொள்கையை பேசிட்டாரு, எத்தனை மேடையில வந்து சித்தாந்தத்தை பேசிட்டாரு சொல்ல முடியுமா உங்களால? கிடையாது. ஒரு கூட்டம் வருது, அந்த கூட்டத்தை கூட உங்களால கட்டுப்படுத்த முடியல. அந்த கூட்டத்துல குறைந்தபட்சம் தம்பி இப்படி உக்காரு, இப்படி நில்லு, இப்படி நடன்னு கூட உங்களால சொல்ல முடியல. அப்புறம் நீங்க நடிகர் தானே, வேற யார் நீங்க? ஒரு தலைவன் குறைந்தபட்சம் சொல்லுவார? அப்படி ஏதாவது ஒரு மேடையில் அவர் சொல்லியிருக்காரா? இன்றைக்கு பேசினாரு, பேசி முடிச்சாரு, எல்லாரும் பத்திரமா வீடு போய் சேருங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரா?
ம்.
அவர் எங்கங்க தலைவனா நடந்துக்கிறாரு? நடிகரா நடந்துக்கிறாரு. அந்த நடிகரை பார்க்க ஒரு கூட்டம் வருது, அவ்வளவுதானே தவிர அதை கடந்து அவரை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லைன்றதான் என்னுடைய கருத்து.
ம்.
சார், அதே போல இப்ப இந்த தேர்தல் நெருங்கிடுச்சு. என்னால வந்திருக்கு உங்களுக்கு இந்த ஐயாயிரம் ரூபாய். அத வந்து நீங்க தாராளமா வாங்கிக்கங்க. ஆனா காச வாங்கிக்கங்க. உங்க கால்லாம் விழுவாங்க. சத்தியம்லாம் வாங்குவாங்க. நீங்க எல்லாம் ப நீங்க வந்து காச வாங்கிக்கிட்டு அவங்க காதுலயே விசில ஊதி விட்டுருங்க. பலார்ன்னு விசில ஊதி விட்டு அனுப்பிச்சு விட்டுருங்க அப்படின்ற மாரி சொல்லியிருக்கிறாரு. காச வாங்கிக்கங்க. வாங்கிட்டு விசிலுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்றாரு. இப்ப நீங்க இந்த ஐயாயிரம் ரூபாய் அறிவிச்சிருக்கீங்க இல்லையா? இதுதான் அவருடைய கண்ணுல உறுத்தி இருக்கு.
இல்லை நீங்கள்
இது வந்து தேர்தலுக்காக அப்பட்டமா வந்து திராவிட முன்னேற்ற கழகம் இந்த அறிவிப்ப செஞ்சிருக்கா?
இல்லை, இப்போது அந்த நடிகரை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடுன்னா என்னன்னு தெரியாது, தமிழ்நாடுடைய கட்டமைப்புகள் பற்றி தெரியாது, தமிழ்நாடு என்ன மாதிரியான வளர்ச்சிகளை நோக்கி போகுதுன்றது அவருக்கு தெரியாது.
ம். ம்.
எதுவுமே தெரியாமல் அவர் பேசுகிறார். அவர் அந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு பேசுறதுக்கு அதுக்கு முன்னாடி என்ன பேசுகிறார்? நீங்கள் கேட்பீங்கன்னு எதிர்பார்த்தா கேட்கல. அவர் வந்து தூய சக்தி தீய சக்தின்னு பேசுகிறாருல்ல, அவர் எந்த இடத்துல தீய தூய சக்தியாக இருக்கிறாருன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ம்.
நீங்கள் வேணா யார்ட்டையா தாவேக்காரங்க கூட கேட்டு சொன்னாலும் சந்தோஷமா இருக்கும்.
ம்ஹ்ம்.
குறைந்தபட்சம் உங்களை நீங்கள் ஒரு நேர்மையான மனுஷனாக இருந்தால் குறைஞ்சபட்சம் உங்களுடைய சம்பளம் எவ்வளோன்னு உங்களால் சொல்ல முடியுமா? அந்த சம்பளத்துக்கு எவ்வளோ டேக்ஸ் கட்டுறீங்கன்னு உங்களால் சொல்ல முடியுமா?
ம்.
ஆனால் வேணா நான் கெரியரோட உச்சத்தை விட்டு வந்தேன். எதில் கெரியரோட உச்சம்? நீங்கள் ஆடியன்ஸ் பேசலையா? இல்லை உங்கள் படம் நான் நான் கேட்குற தமிழ் சினிமாவுடைய இண்டஸ்ட்ரியல் ஹிட்டுன்றது உங்கள் படமாக இருக்கா, வேற நடிகருடைய படம் இருக்கா?
ம்.
எதில் நீங்கள் கெரியரோட உச்சத்துலேருந்து வந்தீங்க? முதல்ல நீங்கள் யாரு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. வெளிப்படையாக உங்களுடைய குறைந்தபட்சம் உங்களால் சம்பளத்தை சொல்ல முடியாது. அதுலேயே நீங்கள் வெளிப்படைத்தன்மைன்னு ஒன்று இருக்காது உங்ககிட்ட. சரி, காரை இறக்குமதிக்கு இறக்குமதி பண்ணீங்கனாலும் அதுக்கு நீங்கள் வரி கட்ட மாட்டீங்க. இன்கம் டேக்ஸ் வருமான வரி கட்டுன்னு சொன்னாலும் அதுக்கும் கட்ட மாட்டீங்க, கோர்ட்டுக்கு போவீங்க. இவர் நீங்கள் நீங்கள் தூய சக்தின்றதை மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் நம்புவாங்கன்னு நீங்கள் நினச்சி பார்க்குறீங்களா? இதில் எங்கேருந்து வந்தார் தவெக தலைவரா நடிகர் விஜய்? அப்போ கண்ணுக்கு தெரிஞ்சு மேடையில் நடிகர் விஜய் பொய் பொய்யா பேசுறாரு, அபத்தமா பேசுறாரு.
ம். ம்.
இதுதான் நிதர்சனமான உண்மை.
ம். ம்ஹ்ம். ம்.
நீங்க மேடைக்கு வரீங்கன்னா குறைந்தபட்ச நாகரிகம் இருக்கணுமா இல்லையா? குறைந்தபட்ச நாகரிகம். நாங்கள் உங்ககிட்ட பெருசாக எதிர்பார்க்கல. நான் நல்லவன் நீங்க சொல்றீங்க, எந்த அடிப்படையில் நீங்க நல்லவன்?
ம். ம்.
எதுக்காக தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு பாருங்க, நடிகருக்கு கண்டிப்பாக பதில் சொல்ல தெரியும். நேரடியாக எங்ககிட்ட வந்துட்டு எங்களால் வந்தது உங்களால் வந்ததுன்னா பூனை கண்ணை மூடிக்கினா பூலோகமே இருந்ததுன்னு நினைக்குமா? அந்த மாதிரி ஒரு பூனையாக வாழ்றாரு அவர். இதுதான் நிதர்சனமான உண்மை. ஏதோ இன்னைக்கு காலையில் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தா மாதிரியும், நீங்கள் தமிழ் தமிழ்நாட்டுடைய கட்டமைப்பில் தலைவர் கலைஞருடைய இந்த கட்டமைப்புன்றது இல்லாமல் நீங்கள் தவிர்த்துட்டே பார்க்க முடியாது. இந்த கலைஞர் தான் முதல்ல இருந்து நான் சொல்கிறேன், இந்த திமுக தான். நாங்கள் தான் இந்த மாநிலத்துக்கு பேர் வச்சோம். நாங்கள் தான் இந்த மாநிலத்துக்கான இடஒதுக்கீடு போராட்டத்திலேருந்து கொண்டு வந்தது நாங்கள் தான்.
ம்.
திருத்தனது நாங்கள் தான். திருத்த வச்சது நாங்கள் தான். பல இடஒதுக்கீடை கொண்டு வந்தது நாங்கள் தான்.
ம்.
பெண்களுக்கு சொத்துரிமை மாதிரியான உரிமைகளை கொண்டு வந்தது நாங்கள் தான்.
ம்.
இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சி வந்ததுக்கப்புறம், இப்போ நீங்கள் தேர்தலுக்காக சொல்கிறீங்கிறதுக்காக நான் சொல்ல வரேன், காலை சிற்றுண்டி திட்டம்னு ஒன்று நடைமுறை நடைபடுத்துகிறோம். பத்தொம்பது லட்சம் பிள்ளைகளுக்கு மேலே காலை உணவு திட்டத்தை பயன்பெறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பத்தொம்பது லட்சம் பிள்ளைகளும் வந்து ஓட்டு போட போதா? இல்லை தமிழ் புதல்வன் திட்டமோ நான் முதல்வன் திட்டமோ புதுமை பெண் திட்டமோ வாக்குக்காக உருவாக்கப்பட்டதா? இல்லை இந்த திட்டங்கள்லாம் தேர்தல் அறிக்கையில் சொல்லப்பட்டதா? அந்த நடிகருக்கு இதெல்லாம் தெரியுமா?
ம்.
அப்போ நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அப்போ எங்களுடைய செயல்ன்றது அடுத்த தலைமுறையை நோக்கி நாங்கள் சிந்திக்கிறோம். ஒருவேளை தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுட்டா தேர்தல் ஆணையத்தை தன்னுடைய கைப்பாவியா செயல்படுத்துகிற பாஜக மகளிர் உரிமை தொகையை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டா என்ன பண்றது? எப்ப டேட் அறிவிப்பாங்கன்னு தெரியாது. அப்ப என்ன பண்றது? அப்போ நம்மளுடைய மகளிருக்கு சேர வேண்டிய உரிமை தொகையை கொடுக்குறோம், அது எப்படி தப்பாயிடும்? இது என்ன மாதிரியான மனநிலைன்னு பாருங்க. அப்ப அந்த நடிகர் விஜய்க்கு வந்து அது தெரியலன்றது தானே நிதர்சனமான உண்மை.
ம். இல்ல, நம்ம பிப்ரவரி மாசம், மார்ச் மற்றும் ஏப்ரல் மாசத்துக்கு முன்கூட்டியான ஒரு பணத்தை வந்து நம்ம இப்போ செலுத்துறோம் பயனாளர்களுக்கு. கூடுதலா ரெண்டாயிரம் ரூபாயும் நம்ம செ- செலுத்துறோமா? அப்போ அதனுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி தானே இங்க பிரதானமாகவும் எழுப்பப்படுது.
நீங்க தேர்தல் அறிக்கை கொடுக்கும்போது திரும்பி பார்க்கணும் கொஞ்சம்.
ம்.
நிதி நிர்வாக பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஒன்று இருந்தது.
ம்.
குறிப்பா வரி வருவாய் பற்றாக்குறைன்னு ஒரு கான்செப்ட் இருந்தது. அப்போ எழுபதாயிரம் கோடிக்கு மேல வரி வருவாய் பற்றாக்குறை, அதாவது முறைப்படி நமக்கு வர வேண்டிய வருவாயே
ம்.
அதிமுக எடப்பாடி ஆட்சியில நிதி நிர்வாகம் சரியில்லாம இருந்தது, வசூல் பண்ண முடியாம வச்சிருந்தாங்க.
ம். ம். ம்.
அதெல்லாம் சரி பண்ணி தானே இன்னைக்கு நம்ம வந்து பொருளாதார வளர்ச்சியில நம்பர் ஒன் மாநிலமாக இருக்கோம்.
ம். கடன்லயும் நம்பர் ஒன் மாநிலமாவும் இருக்கு தமிழ்நாடு.
தனிம புரியல.
கடன்லயும் இந்தியாவுல நம்பர் ஒன் மாநிலமா இருக்கு தமிழ்நாடு.
இல்லை, நீங்கள் கடன் போய் பேசும்போது கடனோட இஷ்டத்துக்குலாம் போய் வாங்க முடியாது.
ம். ம்.
உங்களுடைய பொருளாதார வளர்ச்சியை பொறுத்து தான் நீங்கள் கடன் வாங்க முடியும்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சி காலத்துல இஷ்டப்படி வாங்கி நம்ம ஆட்சி வந்த புதுசுலயே வெள்ள அறிக்கையெல்லாம் விட்டு நம்ம எக்ஸ்போஸ் பண்ணோம் இல்ல சார்?
அதுதான் நான் சொன்ன வரி வருவாய் உதாரணத்தோடு பேசுகிறேன் நான். வரி வருவாய் பற்றாக்குறை எண்பதாயிரம் கோடின்னு வச்சிங்க, அதுக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி.
ம்.
உதய மின் திட்டத்தில் போய் கையெழுத்து போட்டு நாற்பத்தெட்டாயிரத்தி ஐநூறு கோடி வந்து இதுவாயிடுன்னு சொல்லி போட்டார்ல கையெழுத்து.
ம்.
அம்மையார் கூட எதிர்த்தாங்க பாருங்க. உதய மின் திட்டத்தையும் உணவு பாதுகாப்பு மசோதாவையும் எடப்பாடி பழனிசாமி கையெழுத்து போட்டார் பாருங்க.
ம். ம்.
அதுக்கு காரணம் நாங்களா எடப்பாடி பழனிசாமியா?
ம்.
இது ரெண்டும் சேர்ந்து எவ்வளோ வந்தது? நாலரை லட்சம் கோடி கடன் வாங்கினீங்கன்னு பேசுனீங்கல்ல, நாலரை லட்சம் கோடிக்கு ஒரு நாளைக்கு எண்பத்தொம்போது கோடி வட்டி கட்டினாங்கல்ல, அந்த வட்டி யார் கட்டினது? எடப்பாடி பழனிசாமி கட்டினாரா?
ம்.
ஆட்சி வந்து நாம தானே கட்டின்னு இருக்கோம். வருஷத்துக்கு வட்டி மட்டும் எவ்வளோ கட்டின்னு கொஞ்சம் தயவு செஞ்சு கணக்கு பாருங்க சார். பர் டே எண்பத்தொம்போது கோடி, இருபத்தையாயிரம் கோடிக்கு மேலே வருஷத்துக்கு வந்து வட்டி மட்டுமே கட்டியிருக்கு.
ம்.
அப்போ நாலு வருஷத்துக்கு ஒன்னே கால் லட்சம் கோடி வட்டி மட்டுமே கட்டிக்கிறோம். எங்கேருந்து கட்டணும்? கடன் வாங்கிட்டோம், கடன் வாங்கிட்டோம். நாங்கள் கடன் வாங்கினோம். எதுக்கு கடன் வாங்கணும்? பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம், குழந்தைங்களுக்கு சாப்பாடு போடுறோம், நான் முதல்வன் திட்டம் மாதிரியான ஸ்கீமில் வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் வரைக்கும் ட்ரைனிங் கொடுக்குறோம். இந்த மாதிரியான ஸ்கீம் நாங்கள் கொடுக்குறோம். அப்போ இது இதுக்கு வாங்குற மூலதன கேபிட்டல் வாங்கி நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி கடனுக்கும் மற்ற கடனுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? ஒரு பணத்தை வாங்கி எதில் போடுறீங்கன்றது இருக்குல்ல. அப்போ அதைத்தான் நான் சொல்ல வர்றது. திராவிட மாடல் ஆட்சியில் அதை சரியாக பயன்படுத்துகிறோம்னு சொல்கிறேன்.
ம். ம்.
எடப்பாடி அதை சரியாக பயன்படுத்தலை.
ம். ம். ம்.
ஸோ எடப்பாடி பழனிசாமியும் அம்மையாரும் பண்ண நிர்வாக சீர்கேடுக்கான பிரச்சனையை நாம இன்னைக்கு சமாளிக்கணும்னு சொல்ல வரேன்.
ம். ம்.
பொருளாதார வளர்ச்சியில ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நம்ம ஆட்சியில கொடுத்துட்டு போகும்போது நான் சொல்லல, தரவுகள் இருக்கு, பதிமூணு புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து.
ம். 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 ம்.
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீங்க எங்க கிட்ட கொடுக்கும்போது ஆறு புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து. பதிமூணு சதவீத பொருளாதார வளர்ச்சி எங்க இருக்கு? ஆறு சதவீத வளர்ச்சி எங்க இருக்கு? அப்ப இறக்கி கொடுத்துட்டு நீங்க போயிருக்கீங்க, நாங்க திரும்ப அதை தூக்கின்னு வந்து நிறுத்தி இருக்கோம். அப்ப யாரோட வேலை, யாரோட உழைப்பு இது? இதனை எடப்பாடி பழனிசாமி பண்ண நிர்வாக சீர்கேடு சரி பண்ணது திராவிட மாடல் தானே. அப்ப இந்த பிரச்சனை யார் போய் பேசுவா?
ம்.
அதனால நாங்க சொல்றது கரெக்டா பேசுறோம். நடிகரோ எடப்பாடி பழனிசாமி சரியா பேசலன்றதுதான் என்னோட குற்றச்சாட்டு.
ம். இப்போ அவர் மீது இன்னொரு விமர்சனம் வைப்பாங்க. அவர் வந்து திமுகவை மட்டுமே கண்மூடித்தனமா எதிர்க்கிறாரு. பிரதான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அண்ணா திமுகவையோ பாஜகவையோ இவங்கெல்லாம் விமர்சனமே பண்ண மாட்டேங்கிறாரு. இவங்கெல்லாம் ஆண்ட கட்சிகள், பாஜக மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமான நிச்சயமா பேசணும் அப்படின்ற மாதிரிலாம் தொடர்ந்து அவர் மீது விமர்சனம் வைத்து வைக்கப்பட்டிருந்தது. இந்த மீட்டிங்ல அவர் விஜய் அவர்கள் பேசியிருக்காரு சம்பந்தமா. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, அடுத்தவங்க அட்ரஸ்ல கட்சியை நடத்துறவங்க இந்த மாதிரி அந்த கட்சியினுடைய அக்மார்க்கை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு கட்சியை ரன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா என்னைய மாதிரி நான் வந்து கரியரோட உச்ச உச்சத்தை விட்டு வந்திருக்கேன், என்னைய மாதிரி தனியா ஒரு தனியா ஒரு கட்சியை ஆரம்பிச்சு ஒரு ஒரு பர்சன்ட் ஓட்டை வாங்கி அவங்க நிரூபிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி அவர் பேசுறாரு. ஸோ யாரை மீன் பண்றாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா இவங்களையெல்லாம் மறந்துட்டு ஊழல்லையும் இதுல இதுல தான் அவங்க வந்து அனுபவசாலியா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனத்தையும் வைக்கிறாரு. ஸோ இபிஎஸ்க்கு டைரக்டா அட்டாக் பண்றாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி நீக்கமற நிறைந்திருக்கு இந்த விவகாரம் சம்பந்தமாக.
இல்லைங்க, நீங்கள் இபிஎஸ் அட்டாக் பண்ணுறாரான்றது எனக்கு தெரியாது.
ம். ம், ம், ம்.
ஆனால் திமுகவோட வரலாறை தயவு செஞ்சு நடிகர் விஜய் படிக்கணும்.
ம்.
நீங்கள் ராபின்சன் பூங்கா பார்க்கில் இந்த கட்சியை ஆரம்பிக்கும் போது தலைவர் கலைஞருடைய உழைப்பை பற்றி படிச்சுட்டு வந்து பேசணும்.
ம்.
தலைவர் கலைஞரை பற்றி அண்ணா பேசுனதெல்லாம் படிச்சுட்டு வந்து பேசணும். பெரியார் பேசுனதெல்லாம் படிச்சுட்டு வந்து பேசணும்.
ம்.
நாங்கள் ஏதோ சும்மாலாம் வந்து இங்கே உட்காந்து இல்லை, உழைச்சிட்டு தான் வந்து உட்காந்துருக்கோம்.
ம். ம்.
கலைஞருக்கும் இந்த கட்சி உருவாக்குறதுல முழு பங்கு இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி ஒன்றும் கலைஞர் வந்து சும்மா வந்து நிக்கல. யாரோ வந்த கட்சின்னு எப்படி நீங்க பேசுவீங்க? ஏன் நீங்க மட்டும் தான் உலகத்திலேயே கட்சி ஆரம்பிச்சுட்டு வந்தீங்களா? வேற யாருமே கட்சி ஆரம்பிக்கல, யாருமே ஓட்டு வாங்கலையா? இதெல்லாம் சிரிப்பு தானேங்க வரும் பேசுனா. நீங்க அமித்ஷாவை பேசுங்க, அண்ணா திமுகவை பேசுங்க, இல்லை பிஜேபியை பேசுங்க, அதை பத்தி பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. ஆனா அது எங்களை பேசுற மாதிரி அங்க பேச முடியுமா?
ம்.
இடி வந்துரும்ல, சிபிஐ வந்துரும்ல, இன்கம் டேக்ஸ் வந்துரும்ல.
ஓகே. ஓகே.
அந்த பயத்துல தானே அங்க பேச மாட்டீங்க. கேட்டா மா சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல்னு வளர்றீங்க.
ம். ம், ம், ம்.
நான் கேட்குறேன், சட்டமன்ற தேர்தல் நடைபெறுறது கரெக்டு. அப்போ இந்த சட்டமன்றத்துக்குன்னு, இந்த தமிழ்நாட்டுக்குன்னு இந்த மாநில உரிமைன்னு ஒன்று இருக்கா இல்லையா? மொழி உரிமைன்னு ஒன்று இருக்கா இல்லையா? மாநில சுயாட்சின்னு ஒன்று இருக்கா இல்லையா? இடஒதுக்கீடுன்னு ஒன்று இருக்கா இல்லையா? சமூக நீதினு ஒன்று இருக்கா இல்லையா? இதெல்லாம் இருக்கா இல்லையா?
ம். ம்.
இதுக்கெல்லாம் பங்க விளைவிக்கிற அளவுக்கு மோடி அரசாங்கம் செயல்படுது இல்லை, அதை ஏன் நீங்க பேச மாட்டீங்க? அப்போ சட்டமன்ற தேர்தலுக்கு நாளைக்கு என்ன சட்டத்தை வேணா நிறைவேற்றுவார் எடப்பாடி பழனிசாமி, விட்டுடலாமா? சிஏஏ என்ஆர்சி என்பிஆர் சட்டத்தை ஆதரிச்சாரு, கண்டிச்சு ஒரு தீர்மானம் போட சொன்னோம் நான் சட்டமன்றத்துல, போட்டாரா? அப்போ உன்னோட ஒண்ணு தொடர்பு இல்லையா? இது வேற அது வேறையா? அது அதுல நடிகர் விஜய்க்கு என்ன கருத்துன்னு கேளுங்க, சொல்ல சொல்லுங்க பாப்போம்.
ம். இல்ல, இன்னும் சொல்ல போனா இப்ப சிஏஏ வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாக நாங்க வந்து அமல்படுத்த போறோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வந்து மத்திய அரசால் கொண்டு வரப்படும் பொழுது விஜய் அவர்களிடமிருந்து எதிர்ப்பு அறிக்கை வந்துச்சு இல்லையா சிஏஏவுக்கு எதிராக?
நான் சொல்றது அறிக்கைன்ற கான்செப்டுக்கு இல்லை, அந்த சட்டம் யாரால பாஸ் செய்யப்பட்டது, அதனால பாதிப்பு வருன்ற போது ஒரு மாநில அரசாங்கம் அதை எதிர்க்க வேண்டிய கடமை இருக்கா இல்லையா?
ம். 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 ம்.
அதை எதிர்க்கக்கூடிய கட்சி தெம்பு திராணி திமுக தானே இருக்கு, அண்ணா திமுக இல்ல இல்ல.
ம்.
அதே தெம்பு திராணி இல்லாத நடிகர் தானே இந்த விஜயும்.
ஓகே.
நீங்க இவர் பிரிச்சு பேசுறதுக்காக நான் சொல்ல வரேன். இது ஏதோ வேற ஒரு ஊர்ல திறக்கிற மாதிரியும் இது ஏதோ வேற ஊர்ல நடக்கிற மாதிரி பேசுறாரு இல்ல, ஒண்ணு ஒண்ணு சம்பந்தப்பட்டது தானே
ம். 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 ம்.
சார். யார் வேணா கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதலாம்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார் சார் எடப்பாடி பழனிசாமி.
ம். ஓகே.
வட மாநிலத்திலாம் அந்த எழுதுற அளவு ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வந்த காலகட்டங்கள் யாரும் மறந்துருப்பீங்களா?
ஓபிஎஸ் அவர்கள் ம்.
ஆனா இங்க வந்து தமிழ் வழி கல்வியில படிச்சிருக்கணும்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தானே.
ம். ம். ம்.
அப்ப அதானே மாநில உரிமை, மொழி உரிமை, அதானே மக்களை காப்பாத்துறது. அந்த தெம்பு எடப்பாடி கிட்ட இருந்துதான்னு கேக்குறேன். அந்த தெம்பு தமிழ்நாடு பாஜக இருக்குதா?
ஓகே.
அப்ப கேள்வியை புரிஞ்சுக்கணும்னு நான் சொல்ல வரேன்.
ம்.
நடிகர் விஜய் அது புரியாம பேசுறாரு. இது ஏதோ ஒரு சப்ஜெக்ட், இது ஏதோ ஒரு சப்ஜெக்ட் மாதிரி பேசுறாரு.
ஓகே.
அவருக்கு அந்த புரிதல் இல்லைன்னு சொல்ல வரேன்.
இறுதியான எனக்கு ஒரே ஒரு கேள்வி, அவருடைய பேச்சுல இன்றைய தினம் பேசுனதுல இன்னொரு விஷயத்த சொல்றாரு. நான் தான் ஒரு அரசியல்ல ஒரு பொலிட்டிக்கல் பாம்பு ஒன்று போட்டேன். ஆரம்பத்துல சொன்னோம் நம்ம விக்கிரவாண்டி மாநாட்டுல, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு நம்ம தருவோம், நம்ம நம்மள நம்மள நம்பி வர்றவங்களுடைய கூட்டணிக்கு நம்ம வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னோம். இப்ப பாருங்க, அது வந்து ஃபுல்லா பரவி இப்போ திமுக கூட்டணிலையும் அந்த பிரச்சனை இருக்கு, அதிமுக கூட்டணிலையும் அந்த பிரச்சனை இருக்கு. இப்ப நான் அந்த போட்ட பொலிட்டிக்கல் பாம்பு தான் ஸ்டாலின் அவர்கள் பதறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ உண்மையிலேயே இப்போ விஜய்னால் தான் வந்து இப்போ காங்கிரஸ் இப்போ உங்கள்கிட்ட பவர் ஷேர் கேட்டாங்க. ஆரம்பத்தில் விசிகா கேட்டுட்டு இருந்தாங்க தொடர்ந்து, இப்போ அவர்கள் கைவிட்டு விட்டார்கள். ஆனால் காங்கிரஸ் இப்போ வரைக்கும் அதில் வந்து உறுதியா இருக்கிற மாதிரி தான் நமக்கு தெரியுது. விஜயால் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பதறுகிறாரா?
இல்லைங்க, இந்த நம்ம ஏதாவது வீட்டுக்கு போனோம்னா ஒரு குழந்தைய கூப்பிட்டு பேச சொல்லுவோம், இல்லை ரைம் பாடுமான்னு சொல்லுவோம்.
ம்.
அது உடனே பாடுவோம், நம்மளும் பாராட்டி அனுப்புவோம். தப்பு தப்பாக பாடும். சரி, குழந்தை மனசு ப ஃபீல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி பாராட்டி அனுப்பிச்சி விடுவோம்.
ம்.
ஆனால் அந்த குழந்தை பேசுறது கரெக்டுன்னு ஒத்துப்பீங்களா? ஒத்துப்பீங்களாங்க? நீங்கள் ஒத்துப்பீங்களா?
ம். ம். ம்.
இல்லை இல்லை.
இல்ல இல்ல.
அப்புறம் அந்த குழந்தை ஏதோ ஒன்று புலருது.
ம். ம்.
ரெண்டு வயசு குழந்தை அதுவே சொல்லுது, நாங்கள் கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷத்துலேயே இந்த மாதிரி வந்துட்டோம், மூணு வருஷத்துலேயே இந்த மாதிரி வந்துட்டோம்னு சொல்லுது.
ம்.
அந்த குழந்தை தான் சொன்னான்னு சொல்ல.
ம்.
அப்போ மூணு வருஷம் குழந்தைன்னு வச்சுக்கோங்க. நாங்கள் தான் பவள விழா பாப்பா இல்லை,
<laughs> ம்.
அந்த குழந்தை சொல்லுது. இப்போ அந்த குழந்தை பேசுனதெல்லாம் சரின்னு நீங்கள் நினச்சிக்கிறதா வச்சுக்கினா, இப்போதான் முத முதல்ல தமிழ்நாட்டில் வந்து கூட்டணி ஆட்சி பற்றி பேசுகிறாங்களா? இதுக்கு முன்னாடி எந்த கட்சி தலைவரும் பேசுனதே இல்லையா? சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். அதுக்கு தான் வரலாறுப்படி வரலாறுப்படி வரலாறுப்படின்றது நடிகர் விஜயை பார்த்து.
ம். ம். இல்ல இப்ப இந்த
எல்லாமே புதுசா பேசுற மாதிரியே பேசுனா அதான் சொல்றேன். அந்த குழந்தை பத்து பத்து தப்பு தப்பா ரைமிங் பாடுது, நாங்களும் வேற வழி இல்லாம குழந்தை பாடுது பாடிட்டு போறோம்னு விட்டுனுறோம்.
ம். ம்.
இதான் நிதர்சனமான உண்மை.
ம். ம்.
தேர்தலில் மக்கள் சரியான பாடத்தை போட்டுவாங்க அந்த குழந்தைக்கு.
ம்.
ஆட்டோமேட்டிக்கா அந்த குழந்தை அதோட களத்தை விட்டு போய் தன்னோட தொழிலுக்கு போயிடும். அது திரும்பவும் பழைய இடத்துக்கு.
ம்.
இல்ல கடுமையான விமர்சனம் வைக்கிறீங்க. இல்ல இறுதியா இல்ல அ அ இல்ல சார் இப்ப எனக்கு என்ன கேள்வின்னா ம்.
ஏன்னா கடுமை ஏங்க நான் பேசுறது யதார்த்தமான விஷயம், நல்லா புரிஞ்சுங்களேன். கூட்டணி பற்றி பேசுறதுக்கு நடிகர் விஜய்க்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்குறேன்.
ம். ம், ம். இல்ல சார் எனக்கு
நாங்கள் என்ன கேட்குறேன், நீ ஆட்சிக்கு வர போகிறது இல்லை, நீ என்ன வேணா பேசலாம், உனக்கு என்னப்பா நீ என்ன வேணா பேசலாம் அப்படின்னு நான் பேச முடியாதுன்னு சொல்லுவாங்கல்ல ஒரு படத்தில் நகைச்சுவை, நான் கட் பண்ணியே சொல்கிறேன் அந்த வார்த்தையை, உனக்கு என்ன அப்படின்ற மாதிரி தான் பேசணும்.
ம். ம்.
நீ ஏதாவது பேசுவ, நாங்கள் அந்த மாதிரி பேச முடியாது.
ம், ம்.
தமிழ்நாட்டுக்கு ஒத்து வராதுன்னு முதலமைச்சர் சொல்லிட்டார். கூட்டணி ஆட்சி நாங்கள் தெளிவாக சொல்கிறோம். எங்களுடைய ஐம்பெரும் முழக்கங்களில் மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சின்றது தான் எங்களுடைய ஐம்பெரும் முழக்கம். இன்னைக்கு உருவாக்கப்பட்டது இல்லை, திமுகவோட கொள்கையில் அது இருக்கு. ஸோ கொள்கையா ஆட்சியா அதிகாரமான்னு பார்க்கும்போது கொள்கை தான் முக்கியம்னு சொல்லிட்டு முதல்வர் அவர்கள் சொல்லிட்டார். ஸோ நாங்கள் எந்த இடத்துலையும் அதிகாரத்துக்காக கொள்கையை காம்ப்ரமைஸ் பண்ணி போக மாட்டோம். ஆனால் நாங்கள் தெளிவாக இருக்கோம். முதல்வரும் அதுக்கு பதில் சொல்லிட்டாரு. நாங்கள் இந்த குழந்தையெல்லாம் பார்த்து பயப்படுற அளவுக்கு நாங்கள் இல்லை.
ம்.
நீங்கள் கேட்டதுனால தான் இவ்வளோ நேரமாக அந்த நடிகரை பற்றியே நான் பேசுகிறேன். இது வரைக்கும் நான் அந்த கட்சியோட த பேரை கூட நான் சொல்ல தயாராக இல்லை.
ம்ஹ்ம்.
நாங்கள் பேர் சொல்கிற அளவுக்கு அந்த கட்சி ஒரு கட்சியே இல்லை. அந்த குழந்தை என்ன வேணா நினச்சிக்கலாம், அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை.
ம். ம், ம். நிச்சயமா சார். அ திரு விஜய் அவர்களுடைய இன்றைய தினம் அ சேலத்தில் அவர் பேசிய அந்த பேச்சுக்கள், இது சம்பந்தமாக அ பல கருத்துக்கள வந்து எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.